திடீரென உடைந்த மதகு, வரப்போகும் அபாயம், என்ன செய்ய போகிறது அரசு, எங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கர்நாடகாவில் இருக்கிறதுலயே மிகப்பெரிய அணைகள்ல ஒண்ணு tungabhadra அணை. கிட்டத்தட்ட 70 வருடங்கள் பழமையான இந்த அணையில மொத்தம் இருக்கக்கூடிய 33 மதகுல ஒரு மதகிலிருந்து மட்டும் தண்ணீர் அதிக அளவுக்கு வெளியேறிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மதகை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஷட்டருடைய செயின் லிங்க் கட்டானதுனால அந்த மதகில், அதாவது அந்த ஒரு மதகில் இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட அவ்வளவு போர்ஸ்ல தண்ணீர் வெளியேறி கொண்டிருக்கிறது. இதனால சுற்றி இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. கர்நாடகால இருக்கிறதுலேயே மிகப்பெரிய அணை tungabhadra அணை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அணையினுடைய கொள்ளளவு அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தம் 105 TMC தான் இதனுடைய மொத்த கொள்ளளவு. கர்நாடகா, அதாவது தென்மேற்கு பருவமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த அணை ரொம்பவே வேகமாக கடந்த சில தினங்களாகவே நிரம்பிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் நேற்று இரவு நள்ளிரவு ஒரு 11 மணி அளவுல இந்த அணை அதனுடைய முழு கொள்ளளவு எட்டுது. அதாவது 105 முழு கொள்ளளவு அப்படின்னா கிட்டத்தட்ட 104 TMC வந்து இந்த அணை எட்டுது. அதனால இதற்கு மேலேயும் நீரை தேக்கி வைத்திருப்பது ஆபத்து அப்படின்னு நினைக்கக்கூடியதுனால அந்த தண்ணீரை திறந்து விட முடிவு செய்கிறார்கள். அதன் அடிப்படையில தண்ணீரையும் திறந்து விடப்படுது. மொத்தம் இருக்கக்கூடிய 33 மதகுகள் வழியாகவும் தண்ணி போயிட்டே இருக்கு. ஆனா திடீர்னு 11 மணி அளவுல 19வது கண் மதகும் இருக்கு இல்லையா, சோ அதுல மட்டுமே அந்த தண்ணீர் வரக்கூடிய பாதையை மூடக்கூடிய ஷட்டருடைய செயின் லிங்க் வந்து அறுந்திருக்குது. இதனால அந்த ஒரு மதகு வழியாக மட்டுமே லட்சக்கணக்கான ஃபோர்ஸ்ல வந்து தண்ணீர் வந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அணை அப்படின்னாலே அந்த பகுதிகளை அப்படியே பார்க்கிறதுக்கு அவ்வளவு ரம்மியமாக இருக்கக்கூடியதா நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அவ்வளவு பயங்கரமாக இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபோர்ஸோட தண்ணி வந்துட்டு இருக்கு. இதனால சுற்றி இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அந்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு தங்க வைக்க அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில சரி இதை எப்படியாவது சரி செய்யணும் அப்படிங்கறதுலயும் கர்நாடக அரசு ரொம்ப தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில அந்த இடத்திற்கு நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் எல்லாமே சென்று பார்க்கும் பொழுது இப்போதைக்கு தண்ணியினுடைய வரத்தும் ஃபோர்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு சரி பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எப்ப சரி பண்ண முடியும் அப்படின்னா, இந்த அணையிலிருந்து கிட்டத்தட்ட 60 TMC தண்ணீர் வெளியேறினால் மட்டுமே, அதுவும் இல்லாம நீர்வரத்தும் கம்மியாக இருக்கணும், இப்படி இருந்தா மட்டும்தான் அதை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சீக்கிரமா அணையிலிருந்து நீரை வெளியேற்றுவதற்காக மேலும் சில மதகுகளையும் திறந்துவிட்டு அணையிலிருந்து சீக்கிரமாக நீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. ஒரு அணையிலிருந்து வந்து ஒரு மதகிலிருந்து வந்ததற்கே வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் சில மதகுகளை திறக்கும் பொழுது சீக்கிரமே அந்த மாவட்டங்களுக்கு வெள்ள அபாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொடர்ந்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கூட்டிச் செல்லக்கூடிய பணிகளும் தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் 60 TMC தண்ணீரை முழுமையாக வெளியேற்றிவிட்டு அதற்கு பிறகு அந்த செயின் லிங்கை சரி செய்வது தொடர்பான பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பார்ப்பதற்கே பயங்கரமாக இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே அதிகமாக பகிரப்பட்டு இருக்கு.